சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் மருத்துவமனையில் உடல்நலக் குறைவின் காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். என்ன ஆனது, எதற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதிமுகவில் 2016 முதல் 2021ஆம் ஆண்டு வரை வனத்துறை அமைச்சராக பணியாற்றியவர்தான், திமுகவிற்கு எதிராக பல்வேறு குரல்களை பொதுவெளியில் பேசியவர்தான் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள். எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருக்கக்கூடியவர்தான் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள். இந்த நிலையில்தான் அதிமுகவில் உள்ள மூத்த தலைவர்களில் ஒருவராக இவர் செயல்பட்டு வருகிறார். கடந்த 2016 முதல் 2021ஆம் ஆண்டு வரை இவர் வனத்துறை அமைச்சராக செயல்பட்டதை ஏற்கனவே நாம் பார்த்திருப்போம். தற்பொழுது இன்று நடைபெறக்கூடிய சட்டசபை கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக சொந்த ஊரிலிருந்து சென்னைக்கு வந்துள்ளார். சென்னையில் தனியார் ஹோட்டலில் தங்கியுள்ளார். நேரடியாக சட்டசபைக்கு கிளம்பும் பொழுது திடீரென்று மாரடைப்பின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அபிஷியலான செய்தியாகத்தான் நாம் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் அனைவரும் கருத்து வேறுபாடு இல்லாமல் நேரடியாக தொடர்பு கொண்டு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது அவரது குடும்பத்தினர்களிடமும் கேட்டறிந்திருக்கிறார்கள். இதனால் தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதால் அவரால் பேச முடியாத காரணத்தினால் அவரது பிஏவிடம் தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது இன்று மாலை சட்டசபை கூட்டத்தொடர் முடிந்த பிறகு நேரடியாக ஓபிஎஸும் செல்கிறார். அதே சமயம் எடப்பாடி பழனிசாமியும் செல்கிறார். திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தற்பொழுது இவர்கள் இருவரும் நேரடியாக சென்று ஒரே நேரத்தில் சந்திப்பார்களா அல்லது வெவ்வேறு நேரத்தில் சந்திப்பார்களா என்பது அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்கள் பழசையெல்லாம் மறந்துவிட்டு அதிமுகவில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எடப்பாடியும் மனம் மாறி அதிமுகவின் வெற்றிக்கு ஓபிஎஸ் அவர்கள் உறுதுணையாக இருப்பார் என்று பொதுவெளியில் அறிவிப்பார் என்று பெரிதளவில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் புதிதாக ஓபிஎஸ் அவர்கள் கட்சியை தொடங்கியிருக்கிறார். ஆதரவாளர்களும் பெருமளவில் ஓபிஎஸ்ஸிற்கு கொடுத்து வருகிறார்கள். திமுகவிற்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய எம்ஜிஆர் முன்னேற்றக் கழகம் நிச்சயமாக வெற்றியடையுமா அல்லது அவர் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியிடம் மன்னிப்பை கேட்டு இணைவதுதான் சரியா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஆனால் பெரும்பாலானோர் கூறுவது என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அதிமுகவிற்கு எதிராக செயல்படவில்லை. ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த பதவியை பறிக்கும் வரைதான் புதிய கட்சியை நடத்துவார் என்றும், நிச்சயமாக இரட்டை இலை சின்னத்தின் முடிவான தீர்ப்பு வெளிவந்த பட்சத்தில் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் வருவார் என்றும் கூறப்படுகிறது.